வணக்கம், என் பேரு அகிம்சா. நான் சென்னை தொடக்க பள்ளியில யூகேஜி படிக்கிறேன். எல்லாரும் நேற்று எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டீங்களா? எங்க ஸ்கூலும் எலெக்ஷனுக்கு பூத்தா தான் இருந்துச்சு. அதோட நிலைமையை கொஞ்சம் பாருங்க. என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க அந்த ஸ்கூல? சாப்பிட்ட தட்டு, குடிச்ச தண்ணி, ஜூஸ் பாட்டில் அதாவது அங்கங்க அப்படி அப்படியே போட்டு போயிட்டு உங்க வீடா இருந்தா அப்படிதான் போட்டுருவீங்களா? நீங்க வந்து செவுரு ஃபுல்லா நோட்டீஸ் ஒட்டி செவுரு எல்லாம் கருப்பு கருப்பா ஆக்கி வச்சிருக்கீங்க. எங்க எங்க புது கிளாஸ் ரூம்ல செல்ஃப் ஸ்லாப் எல்லாம் உடைச்சு போட்டு போயிருக்கீங்க. உங்களுக்கு தான் மனசாட்சியே இல்லையா? சின்ன குழந்தைங்க நாங்களே எங்க ஸ்கூல நீட்டா வச்சிருக்கோம். நீங்க தான் பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் தானே? அந்த சாப்பிட்ட மிச்சத்தை டஸ்ட்பின்ல போடுற பேசிக் அறிவு கூட உங்களுக்கு இல்ல.
அட என் தங்கமே, அப்படிலாம் இல்லைடா கண்ணா. அந்த அளவுக்கு பேசிக் அறிவுலாம் இங்கே இருக்கிற எந்த அரசியல்வாதிக்கும் அதிகாரிக்கும் இல்லை. என்ன பண்ணுறது, இவங்க கூட தான் நம்ம குப்பை கொட்டணும். எப்படி தேர்தலுக்கு பிறகு உங்களுடைய பள்ளி, உங்களுடைய மட்டும் உங்களோட பள்ளி மட்டும் இல்லை, நாடு தேசம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளும் பாடசாலைகளும் நாசமாக்கப்பட்டதோ அப்படி தான் ஒவ்வொரு ஆட்சி முடிகிறப்போயும் இந்த நாடு இந்த தேசம் நாசமாக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் உன்னுடைய தைரியத்துக்கு நான் தலை வணங்குறேன்டா தாயே, தலை வணங்குறேன்.